நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 சென்ட்டுங்க, ஒரு 850 சதுரடி உள்கட்டுமானத்தில் இருக்குது. வடக்கு பார்த்த வீடு. ஒரு 55 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசபிள்ங்க. வீடு பாருங்கள், இந்த மாதிரி வந்து 30 அடி ரோடு இந்த மாதிரி இதில் வருது. மெயின்லேயும் இருக்குது, அருமையான ஒரு கட்டமைப்பாக இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். உள்ள முன்னாடி வந்து பைக் பார்க்கிங் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு வீடு. எல்லாமே உங்களுக்கு வந்து தண்ணி நல்ல தண்ணியாக இருக்குது. இந்த மாதிரி பைக் பார்க்கிங் வந்துடுது. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது இந்த வராண்டா போர்ட்டிகோ. இதில் வந்து அந்த இன்வெர்டர் ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டும் டைலும் மிங்கிள் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த கிரில் இருக்குது, சேஃப்டி கிரில்லு. அதை கடந்து இப்படி உள்ளே வந்தோம்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒண்டர்ஃபுல் தேக்கு மர டோரு நல்லா அருமையாக பாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே உள்ளே வந்தோம்னா ஒரு 200 சதுரடி குறையாத ஒரு பெரிய ஹால் வந்துடுதுங்க. பாருங்கள், எல்இடி செட்டப் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. அந்த டிவி ஷோகேஸு மேலே எல்லாமே பால் சீலிங்கு, ஃபேனு, 2 ஃபேனு ஒரு ஹாலுக்கு, பெரிய ஹாலுக்கு இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. நல்ல அருமையாக இருக்குது வீடு. பாருங்கள், இப்படி வருதுங்க. அதே மாதிரி கிச்சன் பாருங்கள், கிச்சன் டாப்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மாதிரி வருது பாருங்கள். செல்ஃப் கபோர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஓடிஎஸ் ஏரியா இந்த மாதிரி வருது. ஒரு 120 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. மேலே ஃபேன் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இருக்குது. இது வந்து 10க்கு 10 இருக்கக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Dressing table, shelf cupboard, loft cupboard எல்லாம் இருக்குது. இதில் பாருங்கள், இந்தியன் டாய்லெட் வந்திருக்கு. மேலே வந்து மாடி மொட்டை மாடியாக தாங்க இருக்குது. ஏரியா வந்து ஒண்டர்ஃபுல் ஏரியாவாக இருக்குது. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களுக்கு மாடியை கொண்டே உங்களுக்கு காமிச்சிட்டு, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, அதனால் காட்ட முடியலை. நம்மளோட லாங் வீடியோவில் கனெக்ட் பண்ணுறேன், நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.